நாம கர்த்தர் நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நாம நினைப்போம், தேவையான நேரத்தில் நினைப்போம், இல்லைன்னா மறந்துடுவோம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு வசனம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக வருகின்றது பாருங்க. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இப்போ நாம ஒரு காரியத்தை குறித்து சொல்றோம்னா அந்த காரியத்தை போலவே இருக்கக்கூடிய இன்னொரு காரியத்தை கம்பேர் பண்ணி சொல்லும்போது நாம சொல்லுகின்ற காரியம் எளிதாக விளங்கும். As red as this flower அப்படின்னு சொன்னோன்னா இந்த பூவை போல சிவப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நாம் புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும். அப்படிதான் சில சங்கீதங்கள் கம்பேரிட்டிவ் சாங்ஸாக இருக்கும். ஒரு துன்மார்க்கனை குறித்து சொல்லும்பொழுது அங்கே நீதிமானுடைய வாழ்க்கை கம்பேர் பண்ணப்படும். அது போலதான் இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற 115வது சங்கீதத்துல ஒரு கம்பேரிசன் நடக்கும். எப்படின்னா, ஆண்டவரே, நம்ம சேவிக்கிற ஆண்டவரே மெய்யான தேவன் என்பதை நிரூபிக்கும் வரை அதற்கு ஒப்பாக விக்கிரகங்களை குறித்து முதல்ல எழுதப்படும். இந்த விக்கிரகங்களுக்கு கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, ஆனா ஒன்றும் நடக்காது, கண் இருந்தும் பார்க்காது, இப்படி இருந்தும் கேட்காதுன்னு சொல்லி சொல்லப்பட்டு அதற்கு பிறகு 9வது வசனத்திலே சொல்லப்படும், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு துணையும் கேடகமானவர். ஆரோனின் குடும்பத்தாரே கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு துணையும் கேடகமானவர். இப்படி சொல்லிவிட்டு 11வது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே உங்களுக்கு துணையும் உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். நம்ம கூட துணையா இருப்பேன்னு சொல்றவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஆனா கடவுள் சொன்னா சொன்னதுதான். ஆண்டவரை நம்புங்கள். நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்கிறபடினாலே உங்களுக்கு இன்னைக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லைன்னு நீங்க யோசித்து கொண்டு இருக்கிற வேளையில அவர் சொல்றாரு இன்னைக்கு இந்த வசனம் மூலமா, நான் உனக்கு துணையா இருப்பேன், நான் உனக்கு கேடகமா இருப்பேன் என்று சொல்லி 12வது வசனத்துல கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். நாம கர்த்தர் நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நாம நினைப்போம், தேவையான நேரத்தில் நினைப்போம், இல்லைன்னா மறந்துடுவோம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு வசனம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக வருகின்றது பாருங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறபடினாலே இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார். யார் இஸ்ரவேல் குடும்பத்தார்? Not the nation but his people. நாம் அவருடைய ஜனம்ல, அந்த ஜனமெல்லாம் இஸ்ரவேல் மக்கள்.
ஆரோன் குடும்பத்தார். ஆரோன் குடும்பத்தார்னா யாரு? ஆரோன் ஆசாரியர் குடும்பத்தார். அதாவது those who worship him, ஆண்டவரை சேவிக்கின்றவர்கள் எல்லாரும் அவராலே ஆசீர்வதிக்கப்படுகின்றவர்களாய் இருக்கும். இன்னைக்கு நீங்களும் நானும் யாருடைய ஜனம்? யாரை சேவித்து கொண்டிருக்கிறோம்? நாம யாரை நாம் சேவிப்போம்? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்ப நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் அவர் நம்மை நினைத்திருக்கிறார். 13வது வசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் என்று 14வது வசனத்திலே இருக்கிறது. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அவரை மறந்தாலும் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறபடியினாலே இஸ்ரவேல் குடும்பத்தாரே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆரோன் குடும்பத்தாரே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். பெரியோர் சிறியோர் பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணி ஆசீர்வாதத்தை பொழிகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆகவே மெய்யான தேவனிடத்திலே தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீரே மெய்யான தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த நாளிலே நீர் எங்களை நினைக்கிறீர் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு உம்மை துதித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.